இன்று நான் உங்களுக்கு தரும் வாக்குத்தத்தம் இது. அவர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவன், நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சிப்பின் கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். சங்கீதம் அதிகாரம் பதினெட்டு வசனம் இரண்டு. என் அன்பான மகனே, மகளே, வாழ்க்கை புயல்கள் உன்னை தாக்கும்போது பயப்படாயா? நீ எங்கே ஓடுவது என்று தெரியாமல் இருக்கிறாயா? நான் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறேன். நான் உன் சத்துருக்களால் அசைக்க முடியாத உறுதியான கன்மலை. நான் உன் கோட்டை. எந்த தீங்கும் உன்னை நெருங்காமல் தடுக்கும் பாதுகாப்பு அரண். நான் உன் கேடகம். சத்துரு எறியும் அம்புபட்டு உனக்கு காயம் ஏற்படாமல் தடுக்கும் காயம் ஏற்படாமல் தடுக்கும் உனது பாதுகாப்பு கவசம். எந்த கஷ்டம் வந்தாலும் என் மீது நம்பிக்கை வை. நான் உன்னை சூழ்ந்து காப்பேன். பயம் வேண்டாம். என் அடைக்கலத்திற்குள் இன்று நீ பத்திரமாயிரு.